ஹுதைஃபத்துல் யமான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முக்கியமான விவகாரங்கள், விடயங்கள், சமுதாயத்தின் எதிர்கால பொக்கிஷமான தகவல்களை அறிந்து தெரிந்து வைத்திருந்த சாஹிபு சிர்ரி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதருடைய இரகசிய தோழர் என்று அழைக்கப்பட்டவர் தான் ஹுதைஃபத்துல் யமான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவருடைய தந்தை யமான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கொலை செய்ததன் காரணமாக இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னதாகவே மக்காவிலிருந்து மதீனாவுக்கு விரண்டோடி ஓடுகின்றார்கள். அங்கே போய் அவர்கள் வாழ்ந்து வசித்து வந்த நேரத்தில் தான் இஸ்லாத்தை பற்றிய தகவல்கள் கேள்விப்பட அவர்கள் இஸ்லாத்தை மக்காவுக்கு வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அவருடைய குடும்ப அங்கத்தவர்கள் அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அழகான முறையில் அவர்கள் வாழ்ந்து வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போய் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அங்கே அவர்கள் வாழக்கூடியவர்களாக வசித்து வரக்கூடியவராக மாறுகிறார். இவ்வாறான ஒரு கட்டத்தில் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஒன்றில் நீங்கள் மதீனத்து தோழர் அல்லது நீங்கள் முஹாஜிர்கள் ஆகிய எம்மில் ஒருவர் என்று. அந்த நேரத்தில் நான் மதீனத்து தோழராகவே இருக்கின்றேன் என்று சொல்லி அவர் தேர்ந்தெடுத்ததாக ஹதீசுகள் கூறக்கூடியதாக இருக்கிறது. ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முக்கியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊடாக அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கப்பெற்ற இந்த தகவல்களின் அடிப்படையில் நயவஞ்சகர்கள் யார் எவர் என்ற விவரம் சொல்லப்பட்டவராக இருக்கிறார். அதற்குரிய காரணங்களும் தேவைகளும் காணப்பட்டன. அந்த அடிப்படையில் அதை அவர் யாருக்குமே சொல்லாமல் பேணி பாதுகாத்து இஸ்லாத்துக்கும் அதனுடைய நலவுகளுக்குமாக வேண்டி எப்பொழுதெல்லாம் அவர்கள் அதை அறிந்து கொள்வார்களோ உணர்ந்து கொள்வார்களோ அப்பொழுது அது பற்றிய தகவல்களை சொல்லக்கூடியவராக இருந்திருக்கிறார். மற்றபடி சிலர் முயற்சி செய்திருக்கிறார்கள் முனாஃபிக்களுடைய பட்டியலை அறிந்து கொள்வதற்கு அல்லது தங்களுடன் இருக்கக்கூடியவர்களில் யார் யாரெல்லாம் நயவஞ்சகர்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கு அல்லாஹ்வின் தூதருடைய இரகசியங்களை நான் பகிரங்கப்படுத்த மாட்டேன் என்பதுதான் அவருடைய பதிலாக இருந்திருக்கும். மேலும் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு விடயத்தில் முக்கியத்துவம் பெற்றார்கள். அதுதான் குழப்ப சூழ்நிலைகள், ஃபித்னாக்களை பற்றி நிறைய அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேட்டும் தெரிந்தும் அறிந்தும் வைத்திருந்தவராக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் பாவமான காரியங்களை பற்றி நிறையவே கேட்டு தெரிந்து கொண்டார்கள். அது பற்றி அவரே ஒரு ஹதீஸில் ஒரு இடத்தில் குறிப்பிடும் பொழுது, மக்களெல்லாம் நலவுகளை பற்றி அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வினவின நேரத்தில் நான் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கெடுதிகளை பற்றி தீமைகளை பற்றி வினவக்கூடியவனாக இருந்தேன். மகாஃபத்த ஐயுதிரிகனி, அவைகள் எனக்கு நேர்ந்து விடுமோ என்ற அச்சத்தில், அவைகள் எனக்கு நேர்ந்து விடாமல் தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த கேள்வி அவர்கள் இவ்வாறான முறையில் கேட்கக்கூடியவராக இருந்தார்கள். தொடர்ந்தும் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேட்டார்களாம், நாங்கள் ஜாஹிலியா எனும் இருள் சூழ்ந்த கெடுதிகள் நிறைந்த காலத்தில் வாழ்ந்தோம். அதற்கு பின்னால் அல்லாஹு தாலா எங்களுக்கு இஸ்லாத்தை கொண்டு வந்தான். அது நலவாக அமைந்திருக்கிறது. இந்த நலவுக்கு பின்னாலும் ஒரு கெடுதி இருக்குமா என்று கேட்கிறார்கள். இது பொதுப்படையான ஒரு கேள்வி. இதில் பல படிப்பினைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு சின்ன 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 ஃபித்னாக்களையும் குழப்பங்களையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்தில் கேட்டு அதுவே மிகப்பெரிய ஒரு குழப்பமாக அமைந்து விடாத விதத்தில் பொதுப்படையான அமைப்பில் இந்த ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. இந்த நலவுக்கு பின்னால் ஒரு கெடுதி இருக்குமா என்று இஸ்லாமிய சமுதாயத்தில் நபி அவர்கள் கூறினார்கள், ஆம். மேலும் கேட்கிறார்கள், அந்த கெடுதிக்கு பின்னால் மேலும் ஒரு நலவு இருக்குமா என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஆம். இப்பொழுது சற்று விவரிக்கிறார்கள். நலவு இருக்கும், ஆனால் அதில் ஒரு வகையான கலங்க நிலைமைகள், அழுக்குகள் அங்கே இருக்கத்தான் செய்யும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், கௌமுன் யஹ்தூன பிகைரி ஹதி, அங்கே சிலர் என்னுடைய வழிகாட்டல் அல்லாத வழிகாட்டலை கொண்டு வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். துஅரஃபு மின்ஹும் வதுன்கர், அவர்கள் யார் என்பதை இனங்கண்டு அந்த அப்படிப்பட்டவர்கள் புறக்கணிக்கப்பட வேண்டும் அல்லது புறக்கணிக்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு மத்தியில் நலவுகளும் இருக்கும், கெடுதிகளும் இருக்கும் என்ற அமைப்பில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அவர்களில் உள்ள நலவை ஏற்றுக்கொள்ள முடியும், தீமைகளை விட்டும் தடுத்து கொள்ள வேண்டும் என்று. அந்த நேரத்தில் அவர்கள் கேட்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில், அந்த நலவுக்கு பின்னால் இன்னும் ஒரு கெடுதி இருக்குமா என்று. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள், ஆம். மேலும் ஃபஹல் பஅத தாலிகல் கைரி மின் ஷர், அந்த நலவுக்கு பின்னால் கெடுதி இருக்குமா என்று கேட்டதற்கு ஆம். அந்த கெடுதி எப்படி இருக்கும் என்றால், துஆத்துன் இலா அபுவாபி ஜஹன்னம், சோனத்தின் அதாவது நரகத்தின் வாயில்களை நோக்கி அழைக்கக்கூடிய அழைப்பாளர்கள் இருப்பார்கள். யாரெல்லாம் அவர்கள் அவருடைய அழைப்புக்கு பதிலளித்தார்களோ அவர்களை அந்த நரகத்தில் போட்டு விடுவார்கள். இதற்கு சற்று டீட்டெயில்டாக தகவல்களை வினவுகிறார்கள். கொஞ்சம் அதிகமாக அதை அவர்களை பற்றி வர்ணியுங்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று. மிக அழகான இரத்தன சுருக்கமான விதத்தில் நபி அவர்கள் அதற்கு கூறுகிறார்கள். அவர்கள் எங்களில் தான், நாங்கள் பேசக்கூடிய மொழியில் அவர்கள் பேசுவார்கள். குர்ஆனை ஹதீஸை படிக்கக்கூடியவர்கள், அரபு தெரிந்தவர்கள், முஸ்லிம்கள், இப்படியான பல விளக்கங்களை அதற்கு எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுடைய விடயத்தில் நீங்கள் எதை எங்களுக்கு ஏவுகிறீர்கள், இந்த மாதிரியான சிச்சுவேஷன் நிலைமைகள் வந்தால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று வினவின நேரத்தில், தல்சமு ஜமாஅத்துல் முஸ்லிமீன வ இமாமஹும், முஸ்லிம்களுடைய கூட்டமைப்பு, அதே நேரத்தில் அவருடைய தலைமை, இவர்களோடு நீங்கள் இருங்கள். இதர பிரிவினைகளுக்கும் பிளவுகளுக்கும் சென்று அதில் அங்கம் வகிக்க வேண்டாம் என்று சொன்ன ஒரு வழிகாட்டலை நபி அவர்கள் சொல்லுகிறார். அவ்வாறு எடுத்து நடப்பதற்கு நிலைமைகள் அங்கே காணப்படவில்லை என்றால் என்ன செய்வது என்று கேட்ட நேரத்தில், நீங்கள் எல்லா பிரிவுகளையும் விட்டும் பிளவுகளை விட்டும் உங்களை தடுத்து தவிர்த்து நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று கூறிய செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது தவிர்த்து தடுத்து நடந்து கொள்ளுங்கள். எந்த அளவு கண்டால் ஒரு மரத்தின் வேரை தன்னுடைய கடைவாய் பற்களால் இறுக பற்றி பிடித்தால் எப்படி இருக்குமோ அது போன்று ஒரு நிலைமை இருந்தாலும் நீங்கள் அதை செய்யுங்கள் மரணம் வரைக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறின இந்த செய்தி புகாரி கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பம்சங்களில் இருந்து சிலதை நாங்கள் பார்த்து விட்டு வருகின்றோம். நபி அவர்களுடன் இருந்த காலத்தில் அவர்கள் பெற்ற அந்த தகவல்கள் நபி அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் ஹுலஃபாக்கள், குறிப்பாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் கடுமையான ஒரு அமைப்பில் நீதமாக நேர்மையாக ஆட்சி நடாத்தி வந்தவர். சிலரை போன்று இன்னும் மனிதர்கள் இருந்திருந்தால் இன்னும் மக்கள் பயன்பெறுவார்களே என்று சொல்லிவிட்டு சொன்ன 3-4 பேர்களில் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராக இருக்கிறார்கள். அது பற்றி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் கூறினார்கள், உங்களை போன்று இன்னும் மக்கள் இருந்தால் அதிகமாக மக்கள் பயன்பெறுவார்களே என்று. சஹாபாக்கள் பயன்படுத்தினார்கள். ஆட்சியாளர்கள் இஸ்லாத்தின் நலனை, இஸ்லாத்தை காப்பதற்காக வேண்டி வரக்கூடிய காலங்கள் எப்படியான நிலைமைகள் ஏற்படுத்தும், எப்படியான நிலைமைகள் இருக்க போகுது என்பன போன்ற விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆட்சியாளர்களின் அடிப்படையில் இஸ்லாத்தை பாதுகாக்கும் நோக்கில் யார் நயவஞ்சகர்கள் அல்லது குறிப்பிட்ட நபர்கள் அவர்களிடத்தில் நயவஞ்சகம் இருக்க வாய்ப்பு இருக்கிறதா என்பன போன்ற விவரங்களை இஸ்லாத்தின் நலனுக்காக வேண்டி அறிந்து கொள்வதற்கு இவர்களை நாடினார்கள். பிற்கால ஆட்சியாளர்கள் பல பொறுப்புகளிலும் பதவிகளிலும் இவர்களை அமர்த்தியிருக்கிறார்கள். இவர்கள் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈராக்கில் மதாயின் எனும் பகுதியில் வஃபாத்தாகி அடக்கம் செய்யப்பட்டார்கள். அவருடைய வஃபாத் நேரத்தில் நடைபெற்ற அந்த உரையாடல்களும் மிகவும் படிப்பினை மிக்கதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஹிஜ்ரி 36 இவர்கள் வஃபாத்தாகின்றார்கள்.